எறா ஒண்டி தான் பார்த்திங்கன்னா கம்மி விலையாக இருந்தது. அதனால் எறா வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு எறாவை க்ளீன் பண்ணவே தெரியாது. அந்த தலை, அந்த முதுகில் இருக்க தோல், பின்னாடி இருக்க வால் மட்டும் தான் எடுப்பேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அந்த முதுகுக்கு நடுவில் இருக்க அந்த நரம்பு எடுக்கணும், இல்லைனா டைஜஷன் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்து லேட் ஆனாலும் க்ளீன் பண்ணுவேன். இந்த சண்டேஸில் லீவ் டேஸில் பார்த்திங்கன்னா பசங்க நான் என்ன பண்ணாலும் கிச்சனில் வந்து உக்காந்துட்டு ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரேடியாக பார்த்திங்கன்னா எறாவும் க்ளீன் பண்ணிட்டேன். எறாவும் சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலைல டிஃபன் செய்யணும் இல்லைங்களா. இன்றைக்கி காலைல கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். அதனால் மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தால் டிஃபன் செஞ்சேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நறுக்கி வச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் ரவை இருந்தது, மாவு வேறு இல்லை. சரி ரவை உப்புமா கலரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவையை முதல்ல வறுத்து எடுத்துகிட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பாலை போட்டு நம்ம டீ போட்டு குடிக்கலாம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு இல்லைங்களா, பசங்க காஃபி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா காஃபி தான் போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருமே குடிச்சிட்டு இருந்தாங்க. இவன் ஒருத்தன் பாருங்கள் ஸ்பூனில் குடிச்சிட்டு இருக்கான் ஆறணும்னு சொல்லிட்டு. மேடம் வந்து என்ன நடக்குதுன்னு கிச்சனையே பார்த்துட்டு இருந்தாங்க. பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சொல்லிட்டு நானும் உப்புமா கிண்டிட்டு பாப்பாக்கும் வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சண்டே டைமில் பார்த்திங்கன்னா அந்த பசங்களோட உக்காந்துட்டு ஒன்றா சாப்பிட்றது எனக்கு என்னவோ கூட நிறைய பேர் இருக்க மாதிரி எனக்கே அது ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். என் பசங்களோட என்னோடய நாளை வந்து நான் இப்படி தான் கழிப்பேன். வீட்டில் இருந்தாங்கனாலே டைம் போகிறதே தெரியாது. இவ ரிமோட்டை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தா. சரி சொல்லிட்டு நான் கிச்சனில் சமைக்கிற வேலையை பார்த்தேன். தம்பி வந்து அம்மா நான் முட்டை உரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆர்வமாக உட்காந்து உரிச்சிட்டு இருந்தான். நான் சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்க கேப்பில் பாப்பா பார்த்திங்கன்னா சுத்தமாக வீடு பெருக்கிட்டு இருந்தான். சின்ன சின்ன வேலைங்க வந்து செய்வாங்க, என்கிட்ட பாராட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்கோம். மேடம் பாருங்கள் ஹாயாக உட்காந்து முட்டை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி சொல்லிட்டு சாப்பாடு செய்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா சாமான்லாம் நிறைய இருந்தது. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல மூடாக இருந்ததுன்னா சமைக்கிற டைம்லேயே வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்கி வச்சுருவேன். வெளியே துணியெல்லாம் வெள்ளை துணியெல்லாம் அப்படியே இருக்குன்னு கத்திட்டு போனார். சரி சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டு நாங்களும் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.